கிட்டத்தட்ட இன்னைக்கு 1.5 வருஷம் மேலே ஆகிப்போச்சு. டெய்லி வந்து ஒரு 3000 பேர் 2000 பேர் குறைவில்லாமல் சாப்பிட்றாங்க.
சாப்பிடுறாங்க.
அது சாதாரண விஷயம் கிடையாது. நான் எம்ஜிஆர் சமாதிக்கு போகிறேன், அண்ணா சமாதிக்கு போகிறேன், ஜெயலலிதா சமாதிக்கு போகிறேன்னு தான் சொல்லுவாங்க. இங்கே ஒன்று தான், நான் கேப்டன் கோயிலுக்கு போகிறேன். இப்போ எங்களுக்கெல்லாம் வந்து பெரிய இழப்பு. நான்லாம் வந்து தலைவர் வந்து எங்களுக்கெல்லாம் இருந்தாருன்னு வைங்களேன், ஒரு 100 துப்பாக்கி நம்ம கையில் இருக்க மாதிரி ஒரு பலம்.
ம்.
நம்ம ஆளுங்களை ஒரு 140 பேரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. 140 பேரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா, எடு வண்டி அப்படின்னாரு. சார் சினிமாவில் வண்டி போகிற மாதிரி போகுதுங்க, பின்னாடி அவர் முன்னாடி ஃபர்ஸ்ட் வண்டி போகுது, பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா 60-70 வண்டி.
இப்போ அவரோட இறப்புக்கு அப்புறம் அவங்களோட மனைவிய வந்து நெறைய பேர் சொன்னாங்க. இவங்க தான் காரணம் அப்படி இப்படின்லாம்.
ஆளுங்கட்சி ஆண்ட கட்சி அவங்க வேணா வந்து அந்த மாதிரி ஒரு விஷயங்களை கிளப்பி விட்டுட்டு இருப்பாங்க. ப்ளஸ் இன்னொன்று என்னன்னா, நம்ம தமிழ்நாடு மக்கள் சாபக்கேடு. அந்த மாதிரி ஒருத்தர் வந்து ஒரு தடவை ஒரு ஆட்சியை கொடுத்துருந்தாங்கன்னா நிச்சயமா அவர் வந்து
எவ்ளோ விஷயங்கள் மாறியிருக்கும்.
அவர் இந்த ரேஷன் பொருட்கள் வீடு தேடி வரும்னு சொல்லும் போதெல்லாம் கிண்டல் பண்ணாங்க. அதை வந்து கெஜ்ரிவால் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாரு. இங்க வந்து ஜெகன்மோகன் ரெட்டி ஆந்திரால இம்ப்ளிமெண்ட் பண்ணி போய்கிட்டு இருக்கு. இப்போ நானே ஒரு தடவை கேட்கிறேன் அவர்கிட்ட, அது எப்படி கேப்டன் வீடு தேடி எல்லாம் பொருள் போகணும்னு நான் டைரக்டா கேட்கிறேன். உன் வீட்டுக்கு பேப்பர் வருதா அப்படின்னாரு.
ஆமா.
வருது. பால் வருதா? வருது. அதே மாதிரி பொருட்களும் வீடு தேடி வரும். அதுல படிக்காத இளைஞர்கள் இருப்பாங்க, அவனுக்கு வேலை கொடுப்போம்.
ஆ.
பாருங்களேன் எப்படி எல்லாம் தொழில் நோக்கு.
வேலையும் வந்த மாரி இருக்கு. அலையவும் வேண்டாம். வீடு தேடி கரெக்ட்டா அந்த பொருள் வந்துரும்.
அதுவும் சொல்றாரு, தமிழ்நாடு முழுதும் படிக்காத இளைஞர்கள் எத்தனை பேருக்கு வேலை கிடைக்கும். ஸோ எவ்வளவு விஷயங்கள் அதெல்லாம் வந்து
Master mind.
அதெல்லாம் வந்து உண்மையிலே வந்து நம்ம மக்கள் வந்து சாபக்கேடான மக்கள். அது எனக்கு தெரிஞ்சு அது சினிமாவுக்கும் பெரிய இழப்பு, அரசியல்லையும் பெரிய இழப்பு, வாழ்க்கையிலையும் பெரிய இழப்பு. அது உண்மையிலே சொல்லணும்னா எனக்கு தெரிஞ்சு அவருடைய பணம் சம்பாத்தியம் பண்ணதுல ஒரு 70% அவர் வந்து வெளியில கொடுத்துருப்பார். ஒரு 20-30% தான் அவங்க குடும்பத்துக்கு அவர் வச்சிருப்பார்.
இப்பவும் வந்து அவரோட அந்த இதுல வந்து தானம் போட்டுக்கிட்டே இருக்காங்களேங்க.
ஆமா, நீங்க வந்து பாத்தீங்கன்னா, நீங்க கிட்டத்தட்ட நீங்க 1.5 வருஷம் மேல ஆயிப்போச்சு. டெய்லி வந்து ஒரு 3000 பேர் 2000 பேர் குறைவில்லாம சாப்பிட்றாங்க.
சாப்பிடுறாங்க.
அது சாதாரண விஷயம் கிடையாது. ஆண்ட கட்சியோ ஆளுங்கட்சியோ கிடையாது அவர். ஏன்னா நம்ம ஆண்ட கட்சி தலைவர் இறந்ததையும் பார்த்துருக்கிறோம், ஆளுங்கட்சி தலைவர் இறந்ததையும் பார்க்குறோம்.
ஆள
எங்கேயுமே அங்கே வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு வாரத்துக்கு மேலே அங்கே சாப்பாடு போட்டிருக்க மாட்டாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான பேர் சாப்பிட்ருப்பாங்க இந்த 1.5 வருஷத்துல. நான் லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேர்ல்டு லெவலில் ஒருத்தங்க சென்சஸ் எடுத்தாங்க. எப்போன்னா கேப்டன் மறைஞ்சு 15வது நாள்.
ம்.
அப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த 15 நாள்ல கிட்டத்தட்ட ஒரு 15 லட்சம் பேர் சாப்பிட்ருக்காங்க அங்க
அப்போ ஒரு நாளைக்கு 1,00,000.
அந்த நேரம் ஆரம்பத்துல.
ம்.
அப்போ அவ்வளவு பேர் பார்க்கவும் செஞ்சிருக்காங்க, சாப்பிடவும் செஞ்சிருக்கிறாங்க. அப்ப இன்னே வரைக்கும் அப்ப எவ்வளவு கோடி பேர் சாப்பிட்ருப்பாங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் எம்ஜிஆர் சமாதிக்கு போகிறேன், அண்ணா சமாதிக்கு போகிறேன், ஜெயலலிதா சமாதிக்கு போகிறேன்னு தான் சொல்லுவாங்க. இங்கே ஒன்று தான், நான் கேப்டன் கோயிலுக்கு போகிறேன்.
எவ்வளோ பெரிய விஷயம்.
எவ்வளோ பெரிய விஷயங்க. நீங்கள் கூகுளில் போய் சர்ச் பண்ணி பாருங்க, கேப்டன் டெம்பிள்னு தான் இருக்கும். நீங்கள் வந்து சந்தேகமாக இருந்ததுன்னா கூகுளில் போய் சர்ச் பண்ணி பாருங்க, கேப்டன் டெம்பிள் தான் இருக்கும். அதுதான் ஒரு கிரேட்டுங்க. உண்மையிலே சொல்கிறேன், மனிதராக பிறந்து புனிதராக வாழ்ந்து தெய்வமாயிட்டார். இப்போ எங்களுக்கெல்லாம் வந்து பெரிய இழப்பு. நாங்கெல்லாம் வந்து தலைவர் வந்து எங்கெல்லாம் இருந்தார்னு வைங்களேன், ஒரு 100 துப்பாக்கி நம்ம கையில் இருக்க மாதிரி ஒரு பலம்.
ம்.
வேட்டியை மடிச்சு கட்டி வந்து நமக்காக நிப்பாருங்க, எனக்காக வந்து நிப்பாரு.
ஆ.
நான் ஒரு பிரச்சனைல மாட்டிட்டேன்னா எனக்காக வந்து நிப்பாரு. நான் கண்கூடா பார்த்துருக்கேன் அதை. எங்க அப்படின்னா இன்கம் டேக்ஸ் ரைடு அவர் வீட்டுல நடக்குது. நாங்கெல்லாம் பக்கத்து வீட்டுல உட்காந்துட்டு இருக்கிறோம். இன்கம் டேக்ஸ் ரைடு நடக்கும். காலையில ஆபீசர்ஸ்லாம் உள்ள போயிட்டாங்க. சாயந்தரமா ஆபீசர்ஸ் வெளியே வர்றாங்க. இன்கம் டேக்ஸ் ரைடு வந்து காரெல்லாம் அடிச்சு நொறுக்கிட்டாங்க நம்ம கட்சிக்காரங்க.
ஐயோ!
காரெல்லாம் அடிச்சு நொறுக்கி காரு டயரெல்லாம் கிழிச்சு பஞ்சர் ஆக்கி விட்டு அதிகாரிகள்லாம் ரைடு முடிச்சு வெளியே வர்றாங்க. கேப்டன் வெளியே வர்றாங்க. பார்த்தா காரு டேமேஜா இருக்கு. கேப்டன் டென்ஷன் ஆயிட்டாரு. டென்ஷன் ஆகி எல்லாத்தையும் சத்தம் போடுறாரு. ஏய், அவங்க அவங்க கடமையை செய்கிறாங்க, ஏன் இந்த மாதிரி நீங்கள் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அதிகாரிகிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. மன்னிச்சுக்குங்க சார், நான் வேற வண்டி உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறேன், நீங்கள் அந்த வண்டியில் போங்க. இந்த வண்டிக்கு உண்டான செலவுகள் என்ன உண்டோ எனக்கு ஒரு 2 நாள் டைம் கொடுங்க, நான் உங்களை வண்டியை ரெடி பண்ணி கொடுத்துட்றேன். அவங்கள அனுப்பிட்டார். இது ஒரு சைடு.
ம்.
இன்னொரு சைடு பாருங்க. அப்போ நாங்கெல்லாம் சொல்கிறோம், நான் அண்ணன் பண்ருட்டியார் அண்ணன், இன்னொரு 4-5 பேர் எல்லாருமே வந்து சொல்கிறோம், கேப்டன் நம்ம ஆளுங்களை ஒரு 140 பேரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க கேப்டன். அரெஸ்ட் பண்ணி இங்கே வளசரவாக்கம் ஒரு மண்டபத்தில் வச்சுருக்காங்க. 140 பேரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா, எடு வண்டி அப்படின்னாரு. சார் சினிமாவில் வண்டி போகிற மாதிரி போகுதுங்க. பின்னாடி அவர் முன்னாடி ஃபர்ஸ்ட் வண்டி போகுது, பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா 60-70 வண்டி மெட்ராஸ் சிட்டிக்குள்ள போகுது பாருங்க. போய் நேராக மண்டபத்துக்கு போயிட்டார். போலீஸ்காரங்க கதவை மூட்டாங்க. கதவை திறக்கலைன்னா இப்போ அடிச்சு நொறுக்கிட்டு நான் உள்ள வந்துடும் அப்படிங்க. கதவை திறந்துட்டாங்க. கதவை திறந்துட்டு மெயின் கேட்டை திறந்துட்டு உள்ளே விட்டாங்க. உள்ளே போனால் உள்ள ஒரு கேட்டை திறக்க மாட்டேங்காங்க. கதவை திறங்க, நான் என் ஆளை பார்க்கணும் அப்படின்னு. அதுக்குள்ள போலீஸ்லாம் எங்கேயோ ஃபோன் பண்ணுறாங்க. எங்களுக்கு தெரியும் எங்கே ஃபோன் பண்ணுறாங்கன்னு. ஆளுங்கட்சியில் இருக்கிற முக்கியமான ஆளுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. கேப்டன் வந்திருக்கிறாரு, பார்க்கணுங்கிறாரு. இப்படியே ஃபோனில் பேசிகிட்டு இருக்காங்க. இவர் என்ன பண்ணுறாரு, நீ திறந்து விடலைன்னா நான் வெளியில் ரோட்டில் போய் உட்காந்துருவேன்னு சொல்லிட்டு வெளியில் ரோட்டில் வந்து வேட்டியை மடிச்சுக்கிட்டு உட்காந்துட்டாருங்க.
திறந்து விடலைன்னா நான் எந்திரிக்க மாட்டேன். அப்புறமா அவன் எங்க இருந்தோ போன போட்டான் வச்சான் வந்தான் போனான். கேப்டன் வாங்க, வாங்க உள்ள வாங்க. கதவை திறந்து விட்டாங்க. கதவை திறந்துன்னு உள்ள போனோம்னா நான் 140 பேர் உள்ள உட்காந்துட்டு இருக்கிறாங்க. அப்புறம் கேப்டன் வந்து சொல்றாரு, அவங்கள எல்லாத்தையும் விடுங்க, என்னையும் அரெஸ்ட் பண்ணுங்க அப்படிங்கிறாரு. என்னால தானே வந்து உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் வந்தது போனது வச்சது, அவங்கள விட்டுருங்க, என்னையும் அரெஸ்ட் பண்ணுங்க. அவங்க இப்போ போலீஸுக்கு ஒண்ணுமே புரியல,
இப்படி ஒரு ட்விஸ்டா?
இப்படி ஒரு ட்விஸ்டா ஒண்ணுமே புரியல. அவங்க என்ன பண்ணாங்க, திரும்ப போறாங்க, போன் பண்றாங்க, வைக்கிறாங்க, வர்றாங்க. நல்லா ஞாபகம் இருக்கு எனக்கு, அசிஸ்டன்ட் கமிஷனர் முரளி, இன்னொரு 2 அசிஸ்டன்ட் கமிஷனர், மொத்தம் 3 ஏசி. ஒருத்தர் பேர் மட்டும் நல்லா ஞாபகம் இருக்கு, முரளிங்கிறவர். எங்கேயோ பேசுறாங்க, போறாங்க, வைக்கிறாங்கன்னு திரும்ப வர்றாங்க. ஒரு 18 பேரை மட்டும் நாங்கள் அரெஸ்ட் பண்றோம்னா கேப்டன் இப்படி பார்க்குறாரு. இப்படி பார்த்துட்டு பண்ருட்டி அண்ணனை பார்க்குறாரு. அண்ணா அது என்னென்ன கணக்கு 18 அப்படிங்கிறாரு. பண்ருட்டி அண்ணா அந்த ஏசிட்ட கேட்குறாரு, அது என்ன 18 கணக்கு அப்படின்னு.
அதென்ன?
இல்லை சார், நாங்கள் ஒரு ஏசி வந்திருக்கோம், ஒரு ஏசிக்கு 6 பேர், 3 ஏசி 18.
3 ஏசி அடா பாவிங்களா!
கேப்டன் சொல்றாரு, அது என்ன 18 பேர், அதெல்லாம் முடியாது, என்னையும் அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு. அப்புறம் பண்ருட்டியார் அண்ணன் வந்து, கேப்டன் 140ல இருந்து 18 வந்துட்டாங்க, போட்டோம், நம்ம நாளைக்கோ நாளான்னைக்கோ ஜாமீன்ல எடுத்துக்கலாம் அப்படின்னு.
வந்து எடுத்துரலாம்.
அப்புறம் கேப்டன் சரி. அதுதான் சொல்றேன் நான், ஒரு பக்கம் லீடர்ஷிப், ஒரு பக்கம் அரசு அதிகாரிகள்கிட்ட மன்னிப்பு கேட்டு வண்டியை அனுப்பி விட்டாரு, வேற நான் வண்டியை ரெடி பண்ணி கொடுத்துட்றேன்ட்டாரு.
அந்த லீடர்ஷிப்.
இன்னொரு பக்கம் தான் சார்ந்த நம்ம கட்சியை சார்ந்த தொண்டர்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா களத்துல இறங்கி நிக்கணுங்க. நீ ஏங்க அதான் சொல்றேன், எங்களுக்கெல்லாம் வந்து உண்மையிலே நான் சொல்றேன், நான் ஏன்னா வந்து இது ஒரு சின்ன உதாரணம்.
நல்ல ஒரு புரொடெக்டர்ல.
என் பொண்ணு வந்து அண்ணா நகர் டிஏவி ஸ்கூல்ல படிச்சா. நான் வந்து ஸ்கூல்ல வந்து அவளை கூப்பிட்டு வர்றேன். 10 மணி, 1:30, 1:45 மணி. எப்போவுமே தலைவர் ஒரு 1:30 மணிக்கெல்லாம் போயிடுவார். 1:45 மணி ஆச்சு, போகலை, கார்லாம் நிற்க. நான் வந்து அப்புறம் என் பொண்ணை கூப்பிட்டு போகிறேன், மேலே போகிறேன், கேப்டன் ரூமுக்கு போகிறேன். அப்புறம் நான் உள்ளே போனோம்னா எல்லாரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்புறம் நான் வந்திருக்கேன்னு சொன்னோன்னே அப்புறம் என்னைய உள்ளே கூப்பிட்டு விட்டாப்புல. நான் உள்ளே போனேன், என் பொண்ணும் உள்ளே போனாப்புல. அப்புறம் என் பொண்ணுகிட்ட என்ன படிக்கிறம்மா என்ன ஏதுன்னு கேட்குறாப்புல. என் பொண்ணு, அங்கிள் டிஏவியில் படிக்கிறேன் அங்கிள், 8th standard படிக்கிறேன் அங்கிள் அப்படின்னோடனே ட்ராயரை திறந்து ஒரு பிஸ்கட் டப்பா, ஃபாரின் பிஸ்கட், அது 16,000 ரூபா அது டப்பா.
அப்பா!
நம்மெல்லாம் என்ன பண்ணுவோம்னா அந்த டப்பாவை திறந்து 1 2 தான் எடுத்து கொடுப்போம்.
ஆமா.
இவர் என்ன பண்ணாரு, அந்த டப்பாவே எடுத்துட்டு வச்சுக்கம்மா அங்கிள், ஒன்று போதும் அங்கிள், நீ வீட்டில் போய் சாப்பிடு. அப்போ என் பொண்ணு சொல்லுது, அங்கிள் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அங்கிள். ஏம்மா அப்படிங்கிற. இல்லை அங்கிள், எங்க அப்பா ரொம்ப பேசுறாரு மேடையில, ஜெயலலிதா மேடத்தையும் ரொம்ப பேசுகிறாரு, திட்டுறாரு. இங்கே வந்து கலைஞர் அங்கிளையும் ரொம்ப திட்டுறாரு, எங்களுக்கு பயமாக இருக்கு. பயப்படாத, அங்கிள் இருக்கேன், நான் பார்த்துக்குவேன். இல்லை நிறைய அவர் கூட அனுபவம். அவருக்கு சாங்கியம் பண்ண வெளியில் உள்ள 3 ஆள்ல நானும் ஒரு ஆள். மியாட் ஹாஸ்பிட்டல் இருந்து காலைல 8 மணிக்கு அவங்க வீட்டுக்கு எடுத்துட்டு வரும்போது அவங்க ரிலேஷன் தான் இருந்தாங்க. கட்சிக்காரங்க வெளியில் உள்ள ஆளுங்க நாங்கள் 3 பேர், நான் ஒன்று, பாசாரதி என்ன ஒன்று, அனகை முருகேசன் 3 பேர் தான். கதவெல்லாம் மூடிட்டு அந்த உள்ள சாங்கியம் பண்ணாங்க. வெளியாளில் நானும் சாங்கியம் பண்ணேன். 3 பேரில் ஒரு ஆள். அந்த அதெல்லாம் ஒரு பெரிய குடுப்பனை. அதெல்லாம்
ஆக்சுவலா நீங்க ரொம்ப புண்ணியம் பண்ணிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அவர் கூட டிராவல் பண்ணி இவ்ளோ விஷயங்கள்ல பங்கு.
நிச்சயமா. அதாவது நிறைய நிறைய விஷயங்கள் அவர் கூட மறக்க முடியாத விஷயங்கள் நிறைய இருக்கு.
ஆனா இந்த கேள்வி உங்ககிட்ட கட்டாயமா கேட்கணும். ஏன்னா நீங்க வந்து அவரோட பயங்கர க்ளோஸ் அண்ட் எமோஷனல் பாண்டிங். பொதுவா ஊர்ல 1000 பேர் 1000 பேசுவாங்க. கூட இருக்கிறவங்களுக்கு தான் யார் யார் எப்படின்னு தெரியும்னு சொல்லுவாங்க. இப்போ அவரோட இறப்புக்கு அப்புறம் இறக்குற அந்த தருணத்துல கூட நான் சொல்றேனே, அவங்களோட மனைவியை வந்து நிறைய பேர் சொன்னாங்க, இவங்க தான் காரணம் அப்படி இப்படின்லாம். ஊர் 1000 பேசட்டுமே, இது வந்து நார்மலா இருக்கக்கூடிய விஷயத்தை ஏன் மக்கள் இப்படி பேசுறாங்க? ஒரு சில
இல்லை, அதாவது கூட இருந்து பார்க்கணுங்க. அதாவது
என்ன வேணா பேசிடுறாங்க.
நான் 1990 1990 ஜனவரி 31 கல்யாண நாள். கல்யாணம் முடிஞ்சது தலைவருக்கு. அப்படி 90ல முடிஞ்சதுக்கு அப்புறமும் அவர் உதவிகளை செஞ்சுட்டு தானே இருந்தார். இப்போ நமக்கெல்லாம் கல்யாணம் முடிஞ்சிச்சுன்னு வைங்களேன், நம்ம வந்து நம்ம வீட்டில் இருக்கிற அண்ணன் தம்பிக்கே வந்து நம்ம மனைவி வந்து செய்யறதுக்கு யோசிக்க விட மாட்டாங்க.
விடமாட்டாங்க.
பட் அந்நியார் வந்து அதை சொல்லலை, தடுக்கவும் இல்லையே. அவங்க வந்து உதவிகளை வந்து அதுக்கப்புறமும் அவர் செஞ்சுட்டு தானே இருந்தார். நீங்க வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறமும் அவங்க நிறைய உதவிகள் செஞ்சுக்கிட்டு தான் இருந்தாங்க. எல்லாம் ஊர், நீங்க சொன்ன மாதிரி ஊர் வந்து என்ன வேணாலும் பேசுவாங்க.
என்ன வேணா பேசுறாங்க.
ஒரு சாரார், அது அரசியலுக்கு, அந்த அரசியல்ல எதிரில் இருக்கிறவங்க வேணா அப்படி கிளப்பி விடுவாங்க. அது ஆளுங்கட்சி ஆண்ட கட்சி அவங்க வேணா வந்து அந்த மாதிரி ஒரு விஷயங்களை கிளப்பி விட்டுட்டு இருப்பாங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட தலைவர் வந்து I think நான் வந்துட்டு நினைக்கிறேன் 2016க்கு பிறகு அவர் வந்து உடல்நிலை கொஞ்சம் சற்று தேக்கமாச்சு.
ம்.
2016.
அப்போ 7 வருஷம் வந்து அவங்கள வந்து பார்த்துருக்குறாங்க.
எவ்வளோ கஷ்டம்.
எவ்வளோ கஷ்டம். இப்போ நம்ம வீட்டில் நம்மளுக்கே ஒரு உடம்பு சரியில்லாமல் நான் ஒரு 2 நாள் 3 நாள் படுத்துட்டோம்னு வைங்களேன், நம்மளை வந்து நம்ம பார்க்கறது மனைவியோ பசங்களோ பார்க்கறது அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டம். ஒரு 3 நாளைக்கு, ஒரு 5 நாளைக்கு, ஒரு மாசத்துக்கு பார்க்கறது எவ்வளோ கஷ்டம். அப்போ அவங்க 7 வருஷம் அவங்க வந்து அதை பார்த்துருக்காங்களே. அதான் சொல்றேன், அது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அவங்க வந்து அந்நியார் வந்து ஒரு மனைவியா ஒரு அம்மாவாவே வந்து அவங்கள பார்த்துருக்குறாங்க. நம்ம வந்து நிறைய நம்ம வீடியோலாம் பார்த்துருக்கோம். ஸோ இவங்க வந்து அரசியலுக்காக அந்த மாதிரி விஷயங்களுக்காக கிளப்பி விடுறது, இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அந்த மாதிரி செஞ்சிட்டாங்க அப்படிலாம் அதெல்லாம் வந்து ஒரு பொய்யான ஒரு குற்றச்சாட்டு. ஏன்னா திரு ரஜினி சார் அவர்களே வந்து ஒரு மேடையில் வந்து ஒரு ஃபங்க்ஷன்லேயே சொல்லியிருக்கிறார். I think Jailer ஃபங்க்ஷன்லேயே இதுலேயோ சொல்லியிருக்கிறாரு, இந்த மாதிரி நண்பர் Vijayakanth மறைவு பெரிய இழப்பு, அவங்களுடைய மனைவியார் வந்து அவங்களுக்கு வந்து நிறைய வெளிநாட்டுக்கெல்லாம் போய் வந்து மருத்துவம் செஞ்சாங்க. அவங்கள நிறைய அதை பற்றி பேசியிருக்காரு, ரஜினி சாரே பேசியிருக்கிறார். ஸோ வந்து வெளியில 1000 வேணாலும் பேசலாம், நாக்கு வந்து நரம்பு இல்லாத நாக்கு, அது 1000 பேசுவானுங்க.
நரம்புல நாக்கு.
உள்ள இருந்து பார்க்குறவங்களுக்கு தானே அது தெரியும். நாங்களாம் உள்ளெல்லாம் பார்த்துருக்கோம். ஏன்னா கடைசியா தலைவரை வந்து பார்த்தது வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா நானாக தான் இருக்கும். எங்கள் கட்சிக்காரங்கள்லேயே அவர் கூட க்ளோஸாக ரொம்ப வருஷமா இருந்த கட்சிக்காரங்களே அவரை பார்க்கல கடைசி நேரம். என் பையன் எம்பிபிஎஸ் ரஷ்யாவில் போய் படிக்க போனான். எம்பிபிஎஸ் ரஷ்யாவில் படிக்க போகும்போது நான் வந்து தலைவர்கிட்ட கூப்பிட்டு போய் ஆசீர்வாதம் வாங்க போனேன். என் பையன் வந்து தலைவரை பார்க்கணும் அப்படின்னா அப்போ கூப்பிட்டு போய் அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கும்போது அவர் என்ன தெரியுமா சொன்னார், நீ எங்கே வேணாலும் போய் படி, ஆனால் உன்னுடைய மருத்துவ சேவை தமிழ்நாட்டில் தான் இருக்கணும்.
ம்.
முக்கியமாக ஏழை எளிய மக்கள் காசு இல்லாமல் வந்தாங்கன்னா இலவசமாக மருத்துவம் பண்ணு. இது அவன் மைண்டில் ஃபிக்ஸ் ஆயிட்டு எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு இங்கே வந்தான். வந்து இங்கே எக்ஸாம்லாம் எழுதி பாஸ் பண்ணி அப்புறமா ஹையர் ஸ்டடீஸுக்கு எம்டிக்கு வந்து நீட் எழுதி பாஸ் பண்ணிட்டான். அப்போ இவன் வந்து அக்டோபர் 5ஆம் தேதி கோயம்புத்தூர் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜில் ஜாயின் பண்ணணும். அக்டோபர், எஸ், நவம்பர் டிசம்பர், அதாவது 2 மாதத்துக்கு முன்னாடி. அப்போ நான் என் பையன் என்ன சொல்கிறான், நான் வந்து கேப்டன்ட்ட ஆசீர்வாதம் வாங்கணும், எம்டி, ஏன்னா எம்பிபிஎஸ் படிக்க போகும்போது என்கிட்ட இந்த மாதிரி சொன்னாங்க, அதனால் நான் வந்து அவரை பார்க்கணும், ஆசீர்வாதம் வாங்கணும் அப்படின்னு.
சொன்னாரு.
அப்போ நான் வந்து ஃபோன் பண்ணுறேன், அந்நியாருக்கு ஃபோன் பண்ணுறேன், இந்த மாதிரி பையன் சொல்கிறாப்புல பார்க்கணும் அப்படின்னா. அப்போ ஈவினிங் நீங்கள் 6 மணிக்கு கூப்பிட்டு வந்துடுங்க. இது எப்போ நடந்ததுன்னா அக்டோபர், அதாவது ஆமாம் அக்டோபர் 3ஆம் தேதி. அவன் வந்து 5ஆம் தேதி ஜாயின், சாரி அக்டோபர் 2ஆம் தேதி அவன் வந்து 5ஆம் தேதி ஜாயின் பண்ணணும். அப்புறம் 2ஆம் தேதி கூப்பிட்டு வர சொன்னாங்க. நான் கடைசியாக கட்சிக்காரங்களில் பார்த்தது, வெளியில் உள்ள ஆளில் பார்த்தது நான் தான். அதுக்கப்புறம் நவம்பர் டிசம்பர் க்ளோஸாக பார்த்தது.
ம்.
அப்புறம் வந்து அவங்க செயற்குழு பொதுக்குழுக்கு வந்தார். பட் ரொம்ப க்ளோஸாக பார்த்தது அப்போ நாங்கள் தான், எங்கள் ஃபேமிலி தான். ஒரு பையனை கூப்பிட்டு போய் ஒரு காலில் விழுந்து ஆசீர்வாதம் இந்த மாதிரி தலைவர்கிட்ட வந்து அந்நியார் சொல்கிறாங்க, இந்த மாதிரி ராஜேந்திரநாத் பையன் சத்தம் போட்டு சொல்கிறாங்க, காது கேட்கல, சத்தம் போட்டு சொல்லி அவர் டாக்டருக்கு மேல் படிப்புக்கு படிக்க போகிறாரு, மேல் படிப்புக்கு படிக்க போகிறாருன்னு ஒரு 4-5 வாட்டி சொல்கிறாங்க. சொன்ன உடனே அவர் கையை அப்படி எடுத்து என் பையன் காலில் விழுறான், தலையில் வச்சு ஆசீர்வாதம் பண்ணார். ஆனால் கடைசியாக நான் தான் பார்த்தது. ஸோ அதெல்லாம் வந்து ஒரு தெய்வ பிறவி அவர்லாம்.
ஆக்சுவலா அவங்களோட பையனுங்க 2 சிங்கத்தை பெத்து வச்சிருக்காரு இல்லையா? சோ அவங்க ஏன் வந்து அதை ஒரு வேற மாதிரி அந்த நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போக கூடாது சார்?
இல்லை, அது இப்போ முயற்சிகள் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அது தான் சொல்கிறேன்ல, முயற்சிகள் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. பட்டு என்னைய பொறுத்த வரைக்கும் வந்து எல்லாருமே வந்து கேப்டன் ஆக முடியாதுன்னு என்னுடைய கணிப்பு. ஏன்னா அவருக்குன்னு ஒரு இது இருக்குல்ல, இருக்கு.
ஸ்டைல் இருக்கு, அவருக்குன்னு ஒரு மனசு
அது வந்து பட் இது இருக்கும், பட் கொஞ்சம் லேட்டர் ஆகலாம்.
ஆனா நீங்க சொல்ற மாதிரி அவருக்கு நிகர் அவரு தான், வேற யாரும் ஒருத்தரும் செய்ய முடியாது.
முடியாது.
ஆனா அவரோட ரத்தம் அப்படின்னும் போது கண்டிப்பா அவருக்கு துடிச்ச ஒரு 50% அந்த பிள்ளைங்களுக்கு துடிக்கும்ல.
கண்டிப்பாக கண்டிப்பாக அது இருக்கு, அது 100%.
சோ வந்தா நல்லா இருக்கும்.
ஆமாம்,
ஒருவேளை எனக்கு ஒரு சந்தேகம், இப்ப அடுத்ததா பாத்தீங்கன்னா நீங்க அவரோட பழகி ரொம்ப நெருக்கிய ஒரு நண்பரா இருக்க தொட்டுதான் உங்களுக்கு அந்த அசூரத்தனமான தைரியம்,
நண்பர் கிடையாது, நண்பர் கிடையாது, நண்பர் கிடையாது.
தெய்வம்,
அது நாங்கள் வந்து அவருடைய சீடன், அவருடைய தொண்டன், அவருடைய ரசிகர். நண்பருங்கிறது அது வேற, அது குரு.
உங்க குருவா கூட இருக்கலாமே,
நண்பருங்கிறது ஆசே அண்ணன் இப்ராஹிம் ராவுத்தர் அண்ணன் தான் நெருங்கிய நண்பர். ஏன்னா நட்புக்கும் ஒரு இலக்கணம் வந்து நீங்க பாத்தீங்கன்னா சினிமாவில் அவங்க 2 பேர் தான், அவங்க தான் நெருங்கிய நண்பர்.
அவங்க 2 பேர் தான். ஆனா அதையும் பாருங்க, நம்ம மக்கள் ஒரு சில பேர்லாம் இவங்களை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் 2 பேரும் பிரிஞ்சுட்டாங்க.
அப்படிலாம் பொய்யுங்க அதெல்லாம். <laughs>